Breast examination, அதாவது மார்பகத்தை எப்படி எக்ஸாமின் பண்றதுங்கிறது எல்லா பெண்களுக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு பெண்களுக்கு வந்து ரீப்ரொடக்டிவ் ஸ்ட்ரக்சர், அதாவது ஒரு பெண்களுக்கான ஒரு அறிகுறி என்ன? Breast, uterus and ovaries. And இந்த எல்லா பிரெஸ்ட், ஓவரி, யூட்ரஸும் நல்ல விதமாக வேலை பண்ண வேண்டியது அவசியம். அதனால பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன், அதாவது ஒரு பெண்கள் தங்களோட பிரெஸ்ட்டை எப்படி எக்ஸாமின் பண்றது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது எல்லா அம்மாக்களும் எல்லா தங்களோட பெண்களுக்கும் இதை பத்தி சொல்லித்தரது அவசியம். பிரெஸ்ட்ன்றது ஒரு சாஃப்ட் ஆர்கன், ஒரு ஸ்ட்ரக்சர். அதை வந்து ஒரு மாதவிடாய் இல்லாத சமயத்துல குளிக்கும் போது ரெகுலரா அதை வந்து நம்மளுடைய கையை கொண்டு நல்ல விதமாக அதை எக்ஸாமின் பண்ணணும். அது எக்ஸாமின் பண்ணி அது ஏதாச்சும் ஒரு கட்டிகள் இல்லை ஏதாச்சும் ஒரு அன்ஈவன் ஏதாச்சும் ஒரு ஃபீல் ஆகுதுன்னா கண்டிப்பா உங்க டாக்டர் போய் பார்த்துக்கணும். ஏன்னா பிரெஸ்ட் வந்து பெண்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆர்கன். அந்த தாய்ப்பால் தருவது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்தில் இந்தியாவில் வந்து காமனஸ்ட் ஸ்ட்ரக்சர் ஒரு கேன்சர் வருதுன்னா அது பிரெஸ்ட். அதனால அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது. அதே மாதிரி மேமோகிராஃபி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு இன்வெஸ்டிகேஷன் டெஸ்ட். இது 40 வயசை தாண்டி எல்லா பெண்களும் வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க ஒரு மேமோகிராஃபி பண்ணிட்டு அதற்குரிய ஒரு டாக்டர் கிட்ட நீங்க போய் செக் பண்றது அவசியம். அதே சமயத்துல சில குடும்பத்துல நீங்க பாத்தீங்கன்னா 30 வயது 35 வயதுல கூட பிரஸ்ட் கேன்சர் வந்திருக்கும். அது மாதிரி பெண்கள் வந்து அந்த பிரஸ்ட் கேன்சர் ட்ரீட் பண்ண டாக்டர் கிட்ட போய் நீங்க கேட்டு, எங்க குடும்பத்துல கொஞ்சம் சீக்கிரமாவே பிரஸ்ட் கேன்சர் வந்திருக்கு, அப்போ நான் எப்போ மேமோகிராஃபி பண்ணிக்கணும் கேட்டு, ஏன்னா சில டைம்ல நம்ம 35 வயசுல இருந்து நாங்க பிரஸ்ட் கேன்சருக்கு மேமோகிராஃபி பண்ணிக்கிறோம். அதே மாதிரி எல்லா பெண்களும் 40 வயதை தாண்டதுக்கு அப்புறம் ரெகுலரா ஒரு மேமோகிராஃபி செய்து கொள்வது அவசியம். குடும்பத்தில் பிரஸ்ட் கேன்சர் இருந்தா கண்டிப்பாக அந்த எந்த ஏஜ்ல வந்ததோ எந்த டாக்டரை அணுகுனாங்களோ அவங்கள பார்த்து தேவைப்பட்டால் 30 35 வயதுல இருந்தே ரெகுலரா மேமோகிராஃபி செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது.